உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது விசுவாவசுவ வருடம் புரட்டாசி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையில். என்னத்தை ராசி சொல்கிறது? ஏழு நாள் சனியில் இருக்கிறீங்க, தலைமறைவு வாழ்க்கையில் இருக்கிறீங்க. சீக்கிரமாக ஏதாவது செக் பவுன்ஸ் கேஸ் உங்கள் மேலே போட்டிருந்தாங்கனாக்கா உடனடியாக ஒரு ஏபின்னு சொல்லக்கூடிய ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வைங்க. இல்லைன்னா தூக்கி உள்ளே பிடிச்சி போட்டுருவான். நைட்டில் கூட உங்கள் வீட்டில் தூங்காதீங்க, வெளியே எங்கன்னா தூங்குங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நல்ல மனமகிழ்ச்சியாக தான் இருக்குது. பூர்வீக சொத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்குது. பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க, மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னு கூட வந்து உங்கள்கிட்ட காட்டுறாங்க. நல்ல காலேஜ் போகிற வயசில் பசங்க இருந்தாங்கன்னா சிஜிபிஏ நல்லா வாங்கிட்டேன்ப்பா, எயிட் பர்சன்ட் நைன் பர்சன்ட் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி வருது. குழந்தை பாக்கியத்துக்கு நீண்ட நாட்கள் எழுதுகிறவங்களுக்கு இந்த நேரத்தில் கரு உற்பத்தி ஆகுது. ஆனால் உங்கள் தலையில் பயங்கரமான ஒரு பாறாங்கல்ல வச்ச மாதிரி இருக்குது, இமயமலையே தூக்கி தலைமையில வச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் பாவம் நூற்றி ஐம்பது கிலோ இருப்பீங்க அதிகபட்சம், இல்லை நூறு கிலோ எண்பது கிலோ அறுபது கிலோ இருப்பீங்க. உங்கள் தலையில் ஒரு டன் வெயிட்டு வச்சா எப்படி இருக்கும் சாமி? அப்படி இருக்குது. ஆமாம், வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்படலாம், கைகலப்புகள் ஏற்படலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம், பெண்களுக்கு நிறைய கருச்சிதைவு ஏற்படும். அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய வந்து இரத்தப்போக்கு நிறைய இருக்கும், பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதம் ஆரம்பித்த ரெண்டு நாள் வந்து முதல்ல மனம், புத்தி, அறிவு இதுக்கெல்லாம் நல்ல வேலை கொடுத்து கரெக்டுன்னு பார்த்தா ஒரு மூணு தொகை வருது. பத்தொம்போது செப்டம்பர்லேருந்து இருபத்தொன்று செப்டம்பருக்குள்ளே முதல் தொகை ஆ ஏழு, ரெண்டாவது தொகை ஆறு, மூணாவது தொகை ஒன்று இது வருது. எடுத்து அந்த மாத தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ணுறீங்க. மனைவி நல்ல பக்கபலமாக இருக்காங்க. கொஞ்சம் உங்களை வந்து நல்ல தூண்டுகோல் இல்லாத விளக்கு எரியாதுன்ற மாதிரி தூண்டி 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 உங்களை நல்லா வேலை வாங்குறாங்க. இது ரெண்டு அக்டோபர் வரலும் நீடிக்குது. ரெண்டு அக்டோபர் அப்புறமா மனைவியே போய் பாவம் அதில் பாதாளத்தில் விழுந்துடுறாங்க. பிறகு ஒம்பது அக்டோபர் வரலும் ஒரு பெண்ணால், ஒரு சகோதரியால், தங்கச்சி மாதிரி ஆள் ஆளால் பணம் வந்துக்கிட்டே இருந்தது. ஒம்பது அக்டோபருக்கு மேலே அதுவும் போய் அந்த அம்மா கொடுத்த காசை திருப்பி கொடுன்னு கேட்குது. அது ஒம்பது அக்டோபருக்கு மேலே இப்படி இருக்குது பலனு. இதில் வரவுக்கு மீறி செலவு அதிகமாக இருக்குது. அந்நிய மதக்காரனால் சண்டை வருது, சகோதர சண்டை வருது, தந்தைக்கு உங்களுக்கு சண்டை வருது, தாயின் உடல்நலம் கெடுகிறது.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே.
முயற்சிகளில் பாதி வெற்றி பெறுது, பாதி வெற்றி பெறாமல் போகுது. வீடு கையை விட்டு போயிடுமா, வாகனம் கையை விட்டு போயிடுமா, வாடகை கட்ட முடியுமா முடியாதா, வீட்டுக்காரர் நம்மளை காலி பண்ணுன்னு சொல்லிடுவானான்ற பயம் மனசில் லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குது. சில பேருக்கு ஆசன வியாதி வருது. இத்தனையும் இந்த மாதம் இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த்தை ஒழுங்காக பார்த்துக்கங்க. வீட்டுக்கே ஒரு மெடிக்ளைம் பாலிசி போட்டுக்கோங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று. மற்றபடி அடிப்படை ஜாதகம் யாருக்கெல்லாம் பலமாக இருக்குதோ அவங்க தப்பிச்சிங்க. மற்றவங்க தயவுசெய்து உங்கள் அடிப்படை ஜாதகத்தை தெளிவு பெற்ற ஞான ஜோதிடரிடம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீங்கள் கவுன்சிலிங் எடுத்துக்கிறது நல்லது என்று கூறி, இதுதான் இந்த மாதத்துக்கான மாத ராசி பலாபலன். இதுவரையிலும் து தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். பிறகு கடந்த பத்து வருடங்களாக உங்களுக்கு நான் பண வரவு நாட்களையும் சந்திராஷ்டமங்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் மட்டுமே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த ஏழரை நாட் சனியில் அந்த புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது,
அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot srimehro dot org.